Hello friends, welcome to my channel your sky episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஃபா ஃபா அப்படியே அவன் வீட்டுக்கு வந்துட்டுருக்கான் டீரக்கை பார்க்கறதுக்காக. திங்ஸ்லாம் வாங்கிட்டு அவங்க வீட்டில் சாப்பிட இன்வைட் பண்ணியிருக்காங்களே, அதுக்காக வந்துட்டே இருக்க திடீர்னு பார்த்தா தாத்தா அங்கே கார்டனில் மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே ஃபாக்கு செம பதட்டம் ஆயிடுச்சு. பக்கத்தில் போய் தாத்தா தாத்தான்னு எழுப்புறான். பட் தாத்தா எந்திரிக்கிற மாதிரி தெரியல. உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கும்போது டீரக்கும் அம்மாவும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்தோடனே அவங்களுக்கு செம்ம ஷாக்கு. என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கே புரியல. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டேன், இதோ இப்போ போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பயந்து போயிட்டாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் தாத்தாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க பேப் வரா. பேப் வந்தோடனே தாத்தாக்கு என்னாச்சுன்னு சொல்லி அம்மாவை ஹக் பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம் தாத்தா சரியாயிருவார், நீ ஃபீல் பண்ணாதன்னு சொல்லி ஹக் பண்ணிட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த ஃபேமிலியுமே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது. தாத்தாக்கு ஒன்றும் ஆகாது, நல்லாயிருவாருன்னு சொல்லி ரெண்டு பேரையும் அம்மா கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்பாவும் வந்தாச்சு. என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, தெரியல, டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்ல கரெக்டாக நர்ஸ் வராங்க. ஸோ நீங்கள் தானே உங்களோட ரிலேட்டிவ்ஸ்? நான் உங்கள் பையன், என்னாச்சு எப்படி இருக்காருன்னு சொல்லி கேட்க, இப்போ அவர் சேஃபாக இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ டாக்டர் பார்த்துட்ருக்காங்க, பார்த்துட்டு என்னென்னு சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நர்ஸ் இந்த பக்கம் போக, அப்புறம் எல்லோரும் அங்கே ஃபேமிலி ஃபுல்லாகவே அங்கே உள்ளே போகிறாங்க. பட் நம்ம ஃபா மட்டும் வெளியவே தான் நிற்கிறான். எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிட்டாங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் வந்து அதிகமாக நிற்க வேணாம்னு சொல்லுங்கன்னு சொல்ல, ரொம்ப thanks doctor, இன்னும் ரெண்டு மூணு நாள் அவர் ஹாஸ்பிட்டலே இருக்கட்டும்னு சொல்லி டாக்டர் அந்த பக்கம் போக, அப்போ தான் எல்லாருக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நான் உங்களுக்கு சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேபும் டோமு அப்புறம் அங்கே நம்ம டீரக் மூணு பேர் வெளியே போகிறாங்க. நாங்கள் சாப்பாடு வாங்க போகிறோம், நீ வரியான்னு சொல்லி ஃபாவை கேட்க, ஃபா அப்படியே ஒரு செகண்ட் டீரக்கை பார்க்குறான். நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போக, என்னாச்சு இன்னும் நீ ஷாக்காக தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி டீரக்கை பார்த்து கேட்க அவன் ஆமான்னு சொல்கிறான். ஃபுல் அப்செட்டாக இருக்கான். அவனை பார்த்தோன்னே ஃபாக் அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சு. நீ ஃபீல் பண்ணாத, நான் இங்கே இருக்கேன் இல்லைங்கிற மாதிரி அவனை அப்படியே ஹக் பண்ணிக்க அவனை தோளில் சாஞ்சிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்கான். ரெண்டு பேரோட எமோஷ்னல் மூமெண்ட் போயிட்டுருக்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரெண்டு பேருக்கும் ஷாக்கு. அம்மா அப்படியே லைட்டாக ஸ்மைல் பண்ணுறாங்க. அப்பா ஒரு செகண்ட் பார்த்துட்டு அப்படியே ஷாக்காக இருக்க ஃபாக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. ஐயோ அப்பா பார்த்தா அவ்வளோதாங்கிற மாதிரி டீரக்க லைட்டாக தள்ளி விட்டுட்டு அப்படியே நின்று பார்க்குறான். ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. அப்பா கொஞ்சம் அமைதியாக இருக்க, ஃபா உனக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும், இன்றைக்கி நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரியல, எங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணது அவன் தான், ஃபா மட்டும் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அம்மா சொல்லிட்டு ஃபா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணான்னு சொல்லி அப்பா கிட்ட ஃபாவை பற்றி பெருமையாக அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையாகவே அவன் லவ் பண்ண ஒருத்தருக்கு கண்டிப்பாக அவனோட லவ்வை இந்த உலகத்தில் நான் இருக்கேன் உனக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருப்பேன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண மாதிரி இருந்தது. நீ எதை பற்றியே கவலைப்படாதுன்னு சொன்ன மாதிரி இருந்ததுன்னு சொல்லி அம்மா கொஞ்சம் ஃபாவை பற்றி எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டு போட்டு விட அப்பா அதை கேட்டுட்டு நீ ஏன் தாத்தா கிட்ட வரல அப்படிங்கிற மாதிரி ஃபாவை பார்த்து கேட்க ஃபாக்கு ஷாக்காக இருக்குது. நான் பார்க்கலாமா தாத்தாவன்னு சொல்ல, அதனால என்ன நீ வந்து பார்க்கலாம், உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ எப்பயுமே வெல்கம்ங்கிற மாதிரி அப்பா பார்த்து சொல்ல அப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருக்குது ஃபாக்கு. Thank you அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு அப்படியே அழுகிற கண்ணுலேயே நின்றுட்டு இருக்கான். பக்கத்தில் டீரக்கு சொல்லவே வேணாம், செம்ம ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டலாக இருக்க மாட்டேன், நான் இங்கேருந்து போகிறேன் போகிறேன் போகிறேன்னு அப்பா பாட்டுக்கு கத்திகிட்டே இருக்காரு. இங்கே பாருங்கள், நீங்கள் இன்னும் ரெண்டு நாள் மட்டும் இங்கே இருந்தால் போதும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லி அம்மா கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க. என்னால் சுத்தமாக இங்கே இருக்கவே முடியலங்கிற மாதிரி தாத்தா ஒரு பக்கம் புலம்பிகிட்டே இருக்காரு. இன்றைக்கி நைட்டு தாத்தா கூட நானே ஸ்டே பண்ணிக்கிறேன்னு சொல்லி பேப் சொல்ல, வேணாம் வேணாம் நீ அம்மா கூட போய் ஹெல்ப் பண்ணு, அப்புறம் அங்கே நம்ம டாக் இருக்குல்ல அதையும் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் இல்லை இப்போ என்ன பண்ணலாம், சரி நான் உங்கள் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி டீரக் சொல்கிறான். ஆ கரெக்டு தான், நானும் அவங்க கூட இருந்து உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்பா சொல்ல, டேய் நீ ஒர்க்குக்கு போகாமல் இங்கேருந்து என்ன பண்ண போகிற, நாளைக்கு உனக்கு வேலை இருக்குல்ல போகணும்ல, பேசாமல் போ அப்படின்னு சொல்ல, சரி டீரக் கூட நான் வேணால் ஸ்டே பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி ஃபாஸ் கேட்குறான். எல்லோரும் செகண்ட் ஃபாவை பார்த்துட்டே இருக்க தாத்தா சொல்கிறாங்க, நல்லது தானே, ம் பரவாயில்ல, ரக் கூட ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்ல, அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் வேணும், ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பேப் சொல்கிறான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நானும் டோமும் போய் தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தந்துடும், ஓகே வாடா அப்படின்னு சொல்லி கேட்க பாவம் ஓகே சொல்கிறான். ம் எனக்கு இப்போ தான் ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி டீரக் அப்படியே ஹாப்பியாக பார்த்துட்டு இருக்க, சரி ஓகே ஓகே எல்லாம் முடிஞ்சதில்ல அப்படின்னு சொல்ல, தாத்தா நான் முதல்ல வீட்டுக்கு போகணும், எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கலன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க, தாத்தா நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பக்கத்துலேயே நான் இருக்கேன், உங்களை பத்திரமா பார்த்துப்பேன் சரியா, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ஃபீலே வராது, அந்த அளவுக்கு உங்களை பத்திரமா நாங்கள் பார்த்துப்போன்னு சொல்கிறான். அதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் தாத்தா தூங்கும்போது அப்படியே உட்காந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. டீரக் சொல்கிறான் ஃபா கிட்ட, சாரி நான் உங்களுக்கு ஒரு thanks கூட சொல்லலை, நீங்கள் மட்டும் இல்லைன்னா தனியாக என்னால் இதை ஹேண்டில் பண்ணியிருக்கவே முடியாது, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். தாத்தா எப்பயுமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த பிளான்ட்ஸ்க்கெலாம் தண்ணி விடுறது, அப்புறம் அவருக்கு எப்பயுமே அந்த மோக்ரப் கூட வாக்கிங் போகிறதுன்னு இந்த மாதிரி குட்டி குட்டி ஆசையெல்லாம் ரொம்ப பிடிக்கும், எல்லாமே பண்ணுவாங்க. பட் திடீர்னு தாத்தாக்கு இப்படி ஆனது எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே புரியல, தாத்தாக்கு கண்டிப்பாக சீக்கிரம் ஆகி சரியாயிடும்லங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. நீ எதுக்கு இதை பற்றி கவலைப்படுற, நீ எதுவுமே கவலைப்பட வேணாம், உன்னோட ஃபேமிலி என்னோடய ஃபேமிலி மாதிரி, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே ஃபேமிலி தானே, அப்போ நான் உங்களை பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்ல, நீங்கள் தாத்தாவை பத்திரமா பார்த்துப்பீங்களா, கண்டிப்பாக தாத்தா விட்டு தனியாக நான் எங்கேயுமே போக மாட்டேன், எப்பயுமே தாத்தா கூடவே இருப்பேன்னு சொல்லி அப்படியே பாவம் கொஞ்சம் எமோஷ்னலாக பேச டீரக் அது கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே எமோஷ்னலாக ஃபாவை பார்க்குறான். ரெண்டு பேர் அப்படியே ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே ஹக் பண்ணிக்க, என்னோட தப்புனால தானே தாத்தாக்கு இந்த மாதிரி ஆச்சு, நான் மட்டும் கரெக்டாக தாத்தாவை பார்த்துருக்கலாம்லங்கிற மாதிரி டீரக் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். நடக்கிறது எப்படியோ நடந்துருச்சு, நீ அதை பற்றி எப்படியும் ஃபீல் பண்ண வேணாம், இங்கே பாரு நான் அங்கே வந்துட்டேன்ல, நானும் உன் ஃபேமிலி தானே, ஸோ என்ன உன் ஃபேமிலியை தானே அக்செப்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. மார்னிங் பார்த்தா தாத்தா எந்திரிச்சு உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு. டீரக் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு பெட்ஷீட்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அங்கே நம்ம ஃபா தாத்தா கேட்குறாரு, இங்கே யார் யாரை பார்த்துக்கிறாங்கங்கிறது டவுட்டாக இருக்குது எனக்குன்னு சொல்லி ஃபாவை பார்த்து சிரிக்க, பரவாயில்ல அவன் தூங்கட்டும் விடுங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நான் அவனுக்கு சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வரேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு இதுவே போதும், நான் சாப்பிட்டுட்டேன்னு சொல்ல, சரி தாத்தா நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன், அவன் எழுந்தோடனே பசிக்குதுன்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் அப்படியே ஃபா போயிட்டான். ஃபா அவனுக்காக சாண்ட்விச் வாங்கிட்டு வர திடீர்னு பார்த்தா அப்பாவும் சாண்ட்விச்சோடு வந்திருக்காங்க. ஓ நீ அவனுக்காக சாண்ட்விச் வாங்கினியான்னு சொல்லி கேட்க, ஆமாம் டீரக்கு பசிக்கும்ல அதனால வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, நானும் அவனுக்காக சாண்ட்விச் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அப்பா காட்டுறாங்க. ம் பரவாயில்ல, நீ அவனை பத்திரமா பார்த்துக்கிற, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோடய ஃபேமிலியும் இவ்வளோ பத்திரமா நீ பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்பா கொஞ்சம் எமோஷ்னலாக பேச, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க ரெண்டு பேரும் போகலான்னு சொல்ல, இங்கே பார்த்தா ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்துருக்காங்க, தாத்தாவும் பேரனும். பாவும் அப்பாவும் வர அப்பா அப்படின்னு சொல்கிறான். பா கையில் இருக்க சாண்ட்விட்சை பார்த்துட்டு வா இது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட போயிட்டான். நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு அப்பா தாத்தா கிட்டே கேட்க, ம் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல, நீங்கள் ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும்ப்பா அதான் ரொம்ப முக்கியம்னு சொல்ல, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்ல தாத்தா அப்படிங்கிற மாதிரி ராக் கேட்குறா. ம் நாளைக்கு வீட்டுக்கு போயிடுவோம், அம்மா அதை செலிப்ரேட் பண்ண பெருசாக குக் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, எல்லாரும் வரணும், அப்புறம் முன்ஃபா கண்டிப்பாக நீயும் வரணும் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து இன்வைட் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பாக்கு. நாளைக்கு நீ ஃப்ரீயாக தானே இருப்பேன்னு சொல்லி கேட்க, நான் ஃப்ரீ தான் கண்டிப்பாக வரேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து சாப்பிட உட்காந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃபாக்கு அவங்க ஃபேமிலியில் இவனை அக்செப்ட் பண்ணது. ஆமாம் டோம் எங்கே காணோன்னு சொல்ல, அவன் அவன் ஃபேமிலியோடு இருக்கான் தாத்தா, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க அதான் இப்போ ரொம்ப முக்கியம்னு பேப் சொல்ல, நான் எப்பயுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாங்க. ஸோ இப்படியே அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்பா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே டீரக்கிட்ட கொடுக்க, டீரக்கத்தை பார்த்துட்டு நல்லா இருக்கு சரி ஓகே இதை ஃபாக்கு ஷேர் பண்ணுன்னு சொல்ல, அப்பா நானாக ஷேர் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்களா ஃபாக்கு ஷேர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுதுங்கிற மாதிரி அவன் சிரிக்க, ம் பண்ணிட்டா போச்சுன்னு சொல்லி அப்பா அங்கே இருக்க சாப்பாடெலாம் எடுத்து ஷேர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாங்க, இந்த யாருமே இந்த கார்டனை பார்த்துக்க மாட்டாங்க, ஸோ இந்த கார்டனை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு ஃபா உனக்கு நான் தரேன், இதை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும், இங்கே இருக்க யாருக்குமே அதில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, என்னை டாக்டர் வெயில நிற்க வேணாம்னு சொல்லிட்டாங்களே, எனக்கு பதிலாக அதெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்ல, உடனே ஃபாவும் ஓகே தாத்தா கண்டிப்பாக நான் பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்கிறான். ஸோ இப்படியே உங்கள் மூமெண்ட்டு ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக எல்லோரும் சாப்பிட்டுருக்க. அதுக்கப்புறம் அப்பா சொல்கிறாங்க, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், தனியாக பேசணும்னு சொல்ல, ஆ சரி ஓகேன்னு சொல்கிறான். பட் எல்லாருக்கும் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, அப்பா என்ன பேச போகிறாருன்னு புரியலையேன்னு. ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு ஐயோ என்ன நடக்க போதும், அப்பா என்ன சொல்ல போகிறாருங்கிற மாதிரி பதட்டமாக இருக்க, டீரக்கா அம்மாவுக்கு வந்து செம்ம டென்ஷனாக இருக்குது, என்ன தான் நடக்க போகுதுன்னு பேபை பார்த்துட்டே அம்மா அப்படியே உட்காந்துருக்கா. அது ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கார்டனுக்கு பேசுறதுக்கு போயிட்டாங்க. நான் உன்கிட்ட நிறைய பேசணும்னு நினச்சேன், பட் உன்கிட்ட பேச முடியல. இதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் பேசின எல்லாத்துக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதாவது எனக்காக நீ பார்த்து பார்த்து எல்லாமே என் ஃபேமிலிக்காக பண்ண, என் அப்பாவை காப்பாற்றுனதுன்னு சொல்ல, இதனால எதுக்கு, அதுதான் நான் பண்ண ரெடியாக இருக்கேன்ல, என் ஃபேமிலி தானே இதுங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் உன்கிட்ட இன்னொன்று சொல்லணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் உன்கிட்ட பேசணும். நான் உன்கிட்ட இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கேன், நடந்திருக்கேன். அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உன்னை ஹர்ட் பண்ணியிருப்பேன்ல, அதுக்காக என்னை மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் என் மேலே கோவப்படாத ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி அப்பா ரொம்ப எமோஷ்னலாக பேச, நான் உங்களை மன்னிக்கவெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறான். இது கேட்டுட்டு அப்பாவோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. எனக்கு எப்பயுமே உங்கள் மேலே கோவம் இருந்ததே இல்லை, கோவம் இருந்தால் தானே உங்களை மன்னிக்க முடியும். நீங்கள் பண்ண எல்லாமே டீரக் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. டீரக்கோட சந்தோஷம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் டீரக்கை நீங்கள் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னு சொல்ல அப்பாவுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ம் பரவாயில்ல, சரி பாஸ்ட்டு பாஸ்ட்டு, அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேச வேணாம். நான் அப்போ ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா அவனுக்கு கரெக்டான ஒரு சந்தோஷம் கிடைக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி அவனுக்கு வேணும்னு ஆசைப்பட்டேன். அவனால் ஒரு கம்ப்ளீட்டான ஃபேமிலியை உருவாக்க முடியுமான்னு டவுட்டாக இருந்தது உன் கூட சேர்ந்து. பட் நான் தப்பாக பண்ண புரிஞ்சிருக்கேன்னு இப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. கண்டிப்பாக நான் அதை என் கண்ணுலேயே பார்க்குறேன். நீ அவனை பார்த்துக்கிட்டது, அவன் உன்னை பார்த்துக்கிறது, ரெண்டு பேரும் எப்படி க்ளோஸாக இருக்கீங்க. லவ்வுங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டு. ஸோ உன் கண்ணு முன்னாடியே அதை நான் பார்த்தேன். நீ எவ்வளோ அழகாக டீரக்கை பத்திரமா பார்த்துக்கிற, அதை என் கண்ணு முன்னாடி பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவனோட சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு ரொம்ப முக்கியம். டீரக்கோட தாத்தா ஒரு டைம் என்கிட்ட கேட்டாங்க, எனக்கு என்ன வேணும் சொல்லு, உன்னோட இன்டென்ஷன் என்னன்னு கேளு சொல்லு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன என் மைண்டில் இருந்ததுன்னு அப்போ எனக்கே தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டாக இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்க லவ் எனக்கு உண்மையாகவே புரியுது. லவ்வுங்கிறது என்னங்கிறத நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் டீரக்கு எப்பயுமே கஷ்டப்படக்கூடாது, அவன் சந்தோஷமாக இருக்கணும். அவனை சந்தோஷமாக பார்த்தா அதுவே எனக்கு போதும். அவனோட சந்தோஷம் முழுக்க நீ மட்டும்தாங்கிறது எனக்கு புரியுது. ஸோ நீ எப்பயுமே அவனை பத்திரமா பார்த்துக்கோ. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹாப்பியாக இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும். அது மட்டும் எனக்காக நீ பண்ணுவியான்னு சொல்லி அப்பா கொஞ்சம் எமோஷ்னலாக அப்படியே ஃபாவை பார்த்து பேச, நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், இந்த உலகத்துலேயே ரொம்ப ஹாப்பியான பர்சனாக டீரக் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி அப்படியே டீரக்கை பற்றி எமோஷ்னலாக ஃபாவும் பேச அப்பா கதை கேட்கும்போது ஹாப்பியாக இருக்குது. இங்கே வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருக்கும் செம்ம டென்ஷனு. ரெண்டு பேரும் என்ன தான் பேச போகிறாங்களோ, ஒன்றும் புரியலையே ஒன்றும் புரியலையேன்னு பயந்துகிட்டே இருக்க, கவலைப்படாதீங்க எல்லாமே ஓகேவாக தான் இருக்கும்னு சொல்லி அப்பா சொல்லிட்டு இருக்க, பயமாக இருக்குது தாத்தாங்கிற மாதிரி டீரக்கும் பேபும் தான் புலம்பிகிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வராங்க. இதோ வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ரெண்டு பேரும் என்ன தான் பேசிகிட்டு இருந்தீங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி டீரக் டென்ஷனாக அப்பாவை பார்த்து கேட்குறான். அதுவா, அது ஒன்றும் இல்லை, சும்மா நாங்கள் ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருந்தோம். நான் ஃபாக்கிட்ட எப்போ வேணாலும் நீ இந்த வீட்டுக்கு வரலாம், எந்த டைம் உனக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்டே பண்ணலான்னு சொன்னேன்னு அப்பா சொல்கிறாரு. அதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு டீரக்கு. ஸோ இதுக்கான அர்த்தம் நீங்கள் எங்களோட ரிலேஷன்ஷிப்பை ஒத்துக்கிட்டீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருந்தால் உங்களுக்கு ஓகே தானேன்னு சொல்ல, அதான் ஆல்ரெடி நான் ஓகே சொல்லிட்டேனேன்னு சொல்லி அப்பா லைட்டாக ஸ்மைல் பண்ண தேங்க்யூப்பான்னு சொல்லி போய் ஹக் பண்ணிக்கிறான். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே எல்லாருமே ஹாப்பியாக பார்த்துட்டே இருக்க, அப்பா ஒரு வழியாக ஃபேமிலி ஹாப்பியாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லி அப்படியே ஃபாவை ட்ரா பண்ண வர வெளியே வந்தனும் டீரை கேட்குறான். அப்பா கிட்டே என்ன பேசுனீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும், சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க, உன் அப்பா என்கிட்ட சொன்னாங்க, எப்பயுமே உன்னை பத்திரமா பார்த்துக்கணுமா, இந்த உலகத்துலேயே சந்தோஷமான பர்சனாக நீ மட்டும் இருக்கணுமா, உன்னோட சந்தோஷத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாரு, அதைத்தான் நானும் சொன்னேன், ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதை பற்றி எந்த கவலையும் இல்லை, யாரும் கவலைப்பட வேணாம். ஏன்னா நான் லவ் பண்ணுற உன்னை எவ்வளோ பத்திரமா பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும். இந்த ஃபேமிலிலே நீ எல்லாருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு எனக்கு தெரியும். உன்னை பத்திரமா நான் பார்த்துப்பேன்னு சொல்லி அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிகிட்டே இருக்கான். ஃபா சொல்கிறான், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் உனக்கு தெரியுமான்னு. ம் எனக்கு தெரியுமே, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி அப்படியே சிரிச்சுட்டே டீரக்கு இருக்க அவன் பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். ஒரு செகண்ட் அவன் க்ளோஸாக போனோடனே டக்குன்னு அந்த பக்கம் போக, இந்த உலகத்துலேயே நான் லவ் பண்ணுற பர்சன் தான் ரொம்ப க்யூட் அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபா சொல்ல, அப்படி இல்லை, நான் லவ் பண்ணுற பர்சனும் ரொம்ப ரொம்ப க்யூட்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க, எனக்கு தலையில் ஒரு கிஸ் பண்ணணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் கிஸ் பண்ண சொல்லி கேட்டிருப்பான்ல, அதே மாதிரியே கேட்குறான். அப்போ ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு கேட்டிருப்பான். இப்போ சார் அப்படியே எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக அவன்கிட்ட கேட்குறான், என் தலையில் கிஸ் பண்ணுங்கப்பா கிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க, ம் பண்ணலாம் பண்ணலாங்கிற மாதிரி ஃபா அவனை பார்த்து சிரிச்சிட்டே இருக்கான். ப்ளீஸ் ப்ளீஸ் கிஸ் பண்ணுங்க கிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தலையில் கை வச்சு க்யூட்டாக கேட்க, அதுக்கப்புறம் ரொம்ப க்யூட்டாக அழகாக ஃபா அவன் தலையில் ஒரு கிஸ் பண்ணுறான். அதை பார்த்த உடனே அப்படியே டீரக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆல்ரெடி உன் தலையில் நான் கிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபா அப்படியே டீரக்கை பார்த்து சிரிக்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐ அப்படின்னு சொல்லி அப்படியே கையெல்லாம் தூக்கிட்டு ஹாப்பியாக போய் அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரோட ஹக்கி மூமெண்ட்டு ரொம்ப க்யூட்டாக போயிட்டுருக்க அடுத்த நாள் மார்னிங் தான் காட்டுறாங்க. அப்பா செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்ருக்க பக்கத்தில் போய் பின்னாடி ஹக் பண்ணிட்டு அப்பா I love யூன்னு சொல்ல, என்னடா வேணும் உனக்கு, ஏன்டா இப்படி சொல்கிறேன்னு சொல்ல, நேற்று நைட் நீங்கள் ஃபா கிட்ட பேசின எல்லாமே ஃபா என்கிட்ட சொன்னான், ஸோ கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, தேங்க்யூப்பா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோடய சந்தோஷத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட்டது, எனக்கு நேற்று நைட் ரொம்ப நல்லா தூங்க தூக்கம் வந்துச்சு தெரியுமா, ஏன்னா என் அப்பா என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னு எனக்கு இப்போ தான் தெரியும்னு சொல்ல, எப்பயுமே உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன் தெரியுமான்னு சொல்லி அப்பா அப்படியே டீரக்கா ஹக் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹக்கி மூமெண்ட்டு அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக போயிட்டுருக்கு. அங்கே பார்த்தா பேபு அம்மான்னு எல்லாரும் வராங்க. வந்த உடனே என்ன நடக்குது எங்களுக்கு தெரியாமல் ஏதோ முக்கியமாக பேசிகிட்டு இருக்கீங்க போல இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிகிட்டு இருக்கோன்னு சொல்ல, நானும் என் பையனை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், அப்புறம் உன் சிஸ்டரும் ஒன்று ரொம்ப லவ் பண்ணுறா தெரியுமான்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாரும் லவ் you love யூன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்மெல் நல்லா இருக்குது, என்ன சாப்பாடு அது அப்படின்னு சொல்லி டீரை கேட்டுகிட்டே டோம்ஃபா ரெண்டு பேரும் வந்தாச்சு. ஹாய் ஹாய் ஹாய்னு சொல்ல, ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் லஞ்ச் பாக்ஸ் நான் ரெடி பண்ணிட்டேன், பேப் டோம் ரெண்டு பேரும் இதை வச்சுக்கோங்க, அப்புறம் டீரக்கு இது உனக்குன்னு சொல்லிட்டு ஃபா கையில் ஒரு பாக்ஸ் தராங்க. முன்ஃபா இது உனக்குன்னு சொல்ல, அதை பார்த்தோன்னே ஃபாக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்தா உனக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு சொல்ல, தேங்க்யூன்னு சொல்லி அந்த பாக்ஸை கையில் வாங்கிட்டு சார் அப்படியே சிரிச்சிட்டே இருக்க, சரி ஓகே நீங்கள் எல்லாம் கிளம்பலாம், அப்புறம் லேட் ஆயிரும், பார்த்து பத்திரமா போங்க ஓகேவான்னு சொல்ல, ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு கப்புள்ஸும் அவங்கவுங்க பேரெல்லாம் கூட்டிகிட்டு அப்படியே வெளியே போக அப்பா அம்மாவுக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் ரொம்ப ரொம்ப அவன் ஹாப்பியாக இருக்கான். அவன் இந்த மாதிரி பார்க்குறது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா, நீங்கள் ரொம்ப ஸ்வீட்னு சொல்லி அப்பாவை அப்படியே அம்மா ஹக் பண்ணிக்கிறாங்க. சேம் டைம் அடுத்து இங்கே யூனிவர்சிட்டியில் தான் காட்டுறாங்க. ரியல் ஹியா ரெண்டு பேரும். ஹியா முன்னாடி போக ரியல் அவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்கான். டேய் எதுக்குடா என்னை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கேங்கிற மாதிரி டென்ஷனாக ஹியா அப்படியே அவனை பார்க்க இவன் பண்ணுற எல்லாத்தையும் அவன் அப்படியே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கான், ரெப்ளிகா பண்ணிட்டு இருக்கான். ஏய் இப்படியே பண்ணால் லேட் ஆயிரும், பேசாமல் இரு, நான் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடாம வந்துட்டேன்னு தெரியுமான்னு சொல்ல, தெரியும் தெரியும் ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ரியல் சொல்லிட்டு அவன் பேக்கெட்லேருந்து உனக்காக ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியாச்சுன்னு சொல்லி ஒரு சாண்ட்விச் எடுத்து தரான். இந்தா உனக்கு சாண்ட்விச் வேணுமா அப்படின்னு சொல்லி அப்படியே நீட்டாக அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு ஹியாக்கு. பக்கத்தில் போய் டக்குன்னு அதை வாங்கிட்டான். ம் எனக்காக நீயே ரெடி பண்ணியா, எங்கே வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, ஹலோ அதை நானே உனக்காக ரெடி பண்ணேன்னு சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி ரியல் சொல்கிறான். நீயே பண்ணியா? ஆமாம், என்ன மாதிரி ஒருத்தர் பேர் கிடச்சா அவங்க ரொம்ப லக்கி பர்சன் இல்லை, இப்படி பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன், நீ அந்த மாதிரி லக்கி பர்சனாக இருக்க விரும்புறியான்னு சொல்லி அவன் ஷர்ட்டை பிடிச்சி கேட்க, இப்படிலாம் பேசாத நான் போகிறேன்னு சொல்லி வேகமாக அந்த பக்கம் போகிறான். இரு இரு இரு, அவ்வளோ ஈஸியெல்லாம் உன்னை போக விட மாட்டேன், உன்னை பாரு, உன்னை பார்த்தாலே எனக்கு தெரியுது உன் ஹார்ட்டில் ஏதோ ஒன்று இருக்குது, உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அந்த பக்கம் போகிறான். அப்போ என் சாண்ட்விட்சை கொடுன்னு சொல்லி பிடுங்கி டக்குன்னு ரியல் கையில் வச்சுக்கிறான். ஏய் நீ எனக்கு கொடுத்துட்டீல குடுன்னு சொல்ல, நீ உண்மையை ஒத்துக்கோ, உன்னோட ஹார்ட் பீட் ரைஸ் ஆச்சு அப்படி சொன்னதான் நான் தருவேன்னு சொல்ல, குட்றா குட்றான்னு சொல்லி அதை பிடுங்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்க ரியல் அதை தர மாதிரி தெரில. அப்படியே கையை பக்கத்தில் மேலே கொண்டு போக ஹியா அதை பிடுங்கறதுக்காக அவன் பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். ரெண்டு பேரோட க்ளோஸ்னஸ் அப்படியே தெரியுது. கொஞ்சம் க்ளோஸாக அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்க அப்படியே ரியலோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. ஹியாவை பார்த்துட்டே இருக்கான். ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க ஹியா கேட்குறான், உன்னோட ஹார்ட் பீட் இப்போ ரைஸ் ஆச்சா இல்லையா, உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரியல் எதுவுமே சொல்லாமல் லைட்டாக ஒரு ஸ்மைல் மட்டும் பண்ண குடுகுடுன்னு அவன் அந்த பக்கம் ஓடுறான். ஏய் நில்லுடா நான் வரேங்கிற மாதிரி வெக்கப்பட்டுட்டே ரியல் அப்படியே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போக, அதுக்கப்புறம் ஏய் வந்தாச்சான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்க லீ அங்கே வரான். ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வர, ம் ஃபா வந்தாச்சா இல்லையா அது தெரியலையேன்னு சொல்லி பார்க்க டீரக்கும் ஃபாவும் அப்படியே ஒன்றா வந்துட்டு இருக்காங்க. ஏய் அங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக வராங்க பாருன்னு சொல்ல, ஆ வந்தாச்சா அப்படின்னு சொல்ல ஹாப்பியாக வராங்க. என் அப்பா எங்களை அக்செப்ட் பண்ணிட்டாரு, பார்க்கறக்கே ஹாப்பியாக இருக்கடா அப்படிங்கிற மாதிரி லீ சொல்ல, இப்போ தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ஆல்ரெடி அப்பா கிட்டே எல்லாமே பேசியாச்சுன்னு சொல்ல, வாவ் கங்க்ராட்ஸ் கண்டிப்பாக ட்ரீட் கொடுறா அப்படின்னு சொல்லி ஹியா கேட்குறான். செலிப்ரேட் பண்ணியே ஆகணும்னு சொல்ல, ஆல்ரெடி டின்னர் பார்ல வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்டா எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் பண்ணுவியா, அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு உனக்கு என்னடாங்கிற மாதிரி ரியல் சொல்கிறான். ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, ஆல்ரெடி நானே செலிப்ரேஷன் பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்னு சொல்ல, என்னது செலிப்ரேட் பண்ண போகிறோமாங்கிற மாதிரி டீரை கேட்குறான். ஆமாம் அது ஒரு சீக்ரெட், இப்போ சொல்ல மாட்டேன்னு சொல்ல, வாவ் சூப்பர்டான்னு சொல்லி ஏதோ பேச வரான். இங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் கப்பல்ஸ் என்னமோ பேசிட்டு போகிறாங்க, வாயை மூடிட்டு வா நம்ம ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு போகலாம் சரியா அப்படின்னு சொல்ல, சரி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போக, நான் டீரக்கை ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரேன்னு சொல்ல, மிஸ்டர் மேட் இன் லவ் இப்படி தான் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஹியா அந்த பக்கம் போக அவன் ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே இழுக்கிறான் ரியல். என்னடா என்னையும் கூட்டிகிட்டு போறியான்னு சொல்ல, வந்து தொலைன்னு அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக, சரி ஓகே பாய் பாய்னு எல்லோரும் இங்கே பாய் சொல்லிட்டுருக்காங்க. சரி வா உன் கிளாஸ் வரைக்கும் நான் கூட வரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபா அவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்க லீ முன்னாடி போகிறான். டீரக்கோட கையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு டக்குன்னு திரும்பி பார்க்க, ஃபா உண்மையாக சொல்லுங்கள், நம்ம எங்கேயாவது வெளியே போக போகிறோமா, எங்கே என்ன செலிப்ரேட் பண்ண கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொல்ல, உண்மையாக தான் போகிறோம், எங்கன்னு சொல்லுங்கள், அதெல்லாம் சொல்ல மாட்டேன், அது ஒரு பெரிய சீக்ரெட்னு ஃபா சொல்கிறான். சரி ஓகே ஓகே சீக்ரெட்டாகவே இருக்கட்டும்னு சொல்ல, நீங்கள் வரீங்களா இல்லையான்னு லீ கேட்குறான். இதோ வந்துட்டோண்டா அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே போக அடுத்து அந்த சீன் கட் பண்ண அடுத்து லீவும் அவனோட ஆள் இருக்கான்ல அவனையும் தான் காட்டுறாங்க. அவன் ஆள் பிஸியாக ஏதோ பண்ணிகிட்ருக்க பக்கத்தில் போய் அப்படியே லீ உட்காரான். என்ன பார்த்துட்ருக்கேன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சும்மா தான் பார்த்துட்ருக்கேன்னு சொல்ல ரெண்டு பேர் அப்படியே க்ளோஸாக உட்காந்து பேசுகிறாங்க. அப்படியே டச் பண்ணி டச் பண்ணி உட்கார மாதிரி இருக்குது. லீ லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அவனை பார்க்குறான். நான் அவன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், உனக்கு நியூ இயர்க்கு ஏதாவது பிளான் இருக்கா அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் ஆளை பார்த்து கேட்க இல்லையேங்கிற மாதிரி அவன் தலையாட்டுறான். அப்போ நம்ம ரெண்டு பேரும் நியூ இயர் ஒன்றா செலிப்ரேட் பண்ணலாமா, என் கூட நீ செலிப்ரேட் பண்ண ரெடியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ஓகே நான் செலிப்ரேட் பண்ண வரேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். ஆனால் ஒன்று நீயா கேட்டியா இதை டீரக் சொன்னானான்னு சொல்ல, டீரக்கெல்லாம் சொல்லலை நானாக தான் கேட்குறேன், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நீ ஓகேனா சொல்லு அப்படின்னு சொல்ல அவனும் வெக்கப்பட்டுட்டே ஓகே உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நானும் ரெடியாக தான் இருக்கேன், நீ என்னை கூப்பிட்டா நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே அவன் சிரிச்சிட்ருக்கான். லீக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சும்மா மொபைல் ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்ல, என்ன பார்த்துட்டு இருந்தேன், எங்கேயாவது வெளியே போகலாமா ரெண்டு பேரும், சூப்பர் மார்க்கெட் போகலாமா அப்படின்னு அவன் கேட்குறான். சூப்பர் மார்க்கெட்டா, எதுக்கு? அது எனக்கு கொஞ்சம் ஷாம்பு தீர்ந்துருச்சு வாங்கணும். ஓ நீ நல்லா ஷாம்பு பிராண்ட் யூஸ் பண்ணுவியா, கோ ஹேர் தானே அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே டைமில் சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதை பார்த்தாலே தெரியுது இது ஏதோ ப்ரமோஷன் போல். டீரக்கு இதை பற்றி உங்ககிட்ட சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்க, டீரக்கெல்லாம் சொல்லலை, ஒரு நல்ல பிராண்ட் பற்றி எனக்கு டக்குன்னு மைண்டில் வந்தது அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி ஓகேன்னு சொல்லி அவனும் அவனை பார்த்து சிரிக்க லீ அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். இப்படியே உங்களோட ஹாப்பி மூமெண்ட்டோட இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் நிறைய கில்மோ சீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபைனல் பார்ட் வேறு, ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கற்றுக்கல சொல்லுங்கள். அடுத்த பார்ட்டை மறக்காமல் பாருங்கள். Thank you.